இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது விடயம் என்பது கனடாவில் நடைபெற்ற ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண்ணொருவர் தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை பற்றிய காரணம் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. என்ன காரணத்துக்காக இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வந்து மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாகவும் ஏனைய விவரங்களும் வந்து வெளியாக இருக்கின்றன. ஆகவே அந்த ஒரு சம்பவத்தை பற்றிய விரிவான தகவல்களை நான் இந்த காணொலியிலே உங்களுக்காக இணைக்க இருக்கின்றேன். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் என்பது இன்றைக்கு இலங்கையில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்திய ஒரு சம்பவம் என்பது, அதாவது அனுராதபுரத்தை சேர்ந்த ஒரு பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு சம்பவம் தான். ஆகவே அந்த சம்பவத்தை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால், கனடாவில வந்து மார்க்கம் எனப்படக்கூடிய பகுதியில் தான் குறிப்பிட்ட இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் இன்றைக்கு நடந்ததா நேற்றைக்கு நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது இரண்டுமே கிடையாது. மாறாக இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி நடைபெற்ற ஒரு சம்பவம். 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான அந்த நாளிலே காலை 6:30 மணி அளவில் தான் இந்த குறிப்பிட்ட சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் பற்றிய எதற்காக இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற ஒரு விடயம்தான் தற்பொழுது போலீசாரினால, கனேடிய போலீசாரால வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு 20 வயது பெண், இவர் வந்து யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில நிலாட்சி ரகுதாஸ் எனப்படக்கூடிய பெண் தான் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். இவர் மட்டுமல்லாது இவர்கள் வீட்டிலே வளர்த்த ஒரு நாய்க்குட்டியும் வந்து உயிரிழந்திருக்கின்றது. அதே சமயம் 26 வயது இருக்கக்கூடிய ஒரு ஆணின் மீதும் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிலே அவர் காயமடைந்திருக்கின்றார். இருந்தாலும் அவருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலைமையில இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் வந்து ஒரு திட்டமிட்ட சம்பவமா அல்லது எதர்ச்சியாக நடைபெற்ற ஒரு சம்பவமா என்று சொல்லி கேட்டீங்கள் என்றால் இது வந்து ஒரு திட்டமிட்ட சம்பவம் என்பது வந்து தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முன்னர் வந்து இது உண்மைக்குமே எவ்வாறான சம்பவம் அப்படி என்று சொல்லி சந்தேகங்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் தற்பொழுது இது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காரணம், இதுதான் முதலாவது முறை அவர்களுடைய வீட்டின் மீது இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டது. இதுதான் முதல் தடவையா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. காரணம், 2018ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 5 தடவைகள் வந்து அவர்களுக்கு எதிராக இந்த கொலை முயற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. 5 முறைகளுக்கிட்ட போலீசார் வந்து அந்த வீட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதே சமயம் சொல்ல போனால் இந்த சம்பவங்கள்ல வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரியில கடந்த ஆண்டுல வந்து பிப்ரவரி மாதம் அளவில் அவர்களுடைய வீட்டிலே துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது, முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அதற்கு அடுத்த மாதத்திலேயும் கூட, மார்ச் மாதத்திலேயும் கூட 2 தடவைகள் வந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது கடந்த ஆண்டிலே. ஆகவே இந்த முயற்சிகளை தொடர்ந்து உடனடியாகவே போலீசார் அந்த பகுதிக்கு சென்று அந்த குடியிருப்பாளர்களுடன் வந்து கூட்டத்தை நடத்தி அவர்களை எச்சரித்திருந்த நிலைமையிலையும் கூட அது தொடர்பான நபர்கள் வந்து கைது செய்யப்படாமல் தான் இருந்தார்கள். ஆகவே இந்த ஒரு நிலைமையில தான் திருப்பி இந்த வருடமும் இந்த சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கின்றது. இதுல நால்வர் வந்து தொடர்பு பட்டிருக்கிறதாகவும் அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை மேற்கொண்டதன் பின்னராக மீண்டுமாக ஒரு வேனிலே தப்பித்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களிலே வந்து பதிவாகி இருக்கின்றன. ஆகவே இந்த சம்பவம் எதற்காக மேற்கொள்ளப்பட்டது? இது வந்து கனேடியர்களால மேற்கொள்ளப்பட்டதா அல்லது உண்மையிலேயே இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்ற ஈழத்து தமிழர்களாலேயே தான் மேற்கொள்ளப்பட்டதா என்று கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு தொழில் போட்டி காரணமாக மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. இது உண்மைக்குமே அந்த பெண்ணினுடைய அண்ணனை கொலை செய்வதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் என்று சொல்லியும், ஆனால் அதிலே துரதிருஷ்டவசமாக அந்த பெண் உயிரிழந்திருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே சமயம் இந்த உயிரிழந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தினுடைய முன்னாள் நகரபிதா அல்பிரட் துரையப்பா அவர்களினுடைய பேத்தியார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது ஏனைய விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இது உண்மைக்குமே யார் செய்தார்கள், யார் இதன் பின்னால் இருக்கிறார்கள் என்கின்ற அனைத்து தகவல்களுமே இனி மிக விரைவிலேயே கிடைக்கப்பெறலாம். குறிப்பாக இலங்கையிலே இவ்வாறான சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே இதே மாதிரியான சம்பவம் கனடாவிலே பதிவாகி இருப்பது வந்து உங்களுக்கு தெரியும். அண்மையிலே நிறைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வந்து இலங்கையிலே பதிவாகி இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான சம்பவம் கனடாவிலே பதிவாகி இருக்கிற சமயம் அதுவுமே ஒரு ஈழத்து பெண் வந்து அங்கே உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது புலம்பெயர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இது தொழில் போட்டி காரணமாக என்று பார்க்கின்ற பொழுது இதன் பின்னால் நிச்சயமாக ஒரு தமிழர் இருக்கலாமா என்கின்ற ஒரு கோணத்திலையுமே வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆகவே நிச்சயமாக சிறு வயதில இருந்து என்னுடைய பெற்றோர்களும் சரி உங்களுடைய பெற்றோர்களும் இந்த ஒரு விடயத்தை சொல்லி தந்திருப்பார்கள். எனக்கு நான் அதிகமாக கேட்ட ஒரு விடயம் என்பது எந்த ஒரு விடயத்திலையுமே போட்டி தேவை. அதாவது கல்வியாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய எந்த ஒரு தொழில்துறை சார்ந்த விடயங்களாக இருந்தாலும் போட்டி என்பது நிச்சயம் தேவை. ஆனால் அது நிச்சயமாக பொறாமையாக மாறிவிடக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். ஆகவே தொடர்பில் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களுக்கு இதை பற்றிய மேலதிக விவரங்கள் தெரிந்தால் அவற்றை வந்து கருத்து பகிர்வை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்பது இலங்கையிலே இன்றைய நாளிலே பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், அதுவும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்று கூட சொல்ல முடியும். அதாவது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில பணிபுரியக்கூடிய ஒரு பெண் மருத்துவர், இவருக்கு 32 வயது. அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக நேற்றைய தினம் தன்னுடைய கடமை முடிந்ததன் பின்னராக இரவு வந்து தன்னுடைய அதாவது அரசாங்கத்தால வழங்கப்பட்ட வைத்தியர்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு தங்குமிடத்துக்கு அவர் சென்றிருக்கின்றார். அந்த தங்குமிடத்திலேயே வைத்துதான் கத்தி முனையில் அவர் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை எதிர்த்து இதனை வந்து வன்மையாக கண்டித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் சரி ஊழியர்களும் சரி பணி புறக்கணிப்பை வந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையில வந்து இந்த ஒரு விடயத்தினை பாராளுமன்றத்திலையும் கூட இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதற்கு வந்து பதிலளிக்கின்ற விதமாக பாதுகாப்பு அமைச்சர், பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த நபர் ஆரம்பத்திலே அடையாளம் காணப்படாத ஒரு நபராக கூறப்பட்டது. அதன் பின்னராக அவருடைய அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாகவும் குறிப்பிட்ட அமைச்சர் வந்து அந்த இடத்திலே கருத்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் வந்து இராணுவத்துல இருந்து தப்பியோடிய ஒரு நபர் அப்படி என்று சொல்லியும் அவரை கைது செய்வதற்காக 5 போலீஸ் குழுக்கள் வந்து தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அண்மையில் நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள், இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் சரி, நிறைய குற்றச்செயல்களும் சரி, இதற்கு பின்னால் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த இராணுவத்திலிருந்து தப்பித்து சென்றவர்களாகத்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்துமே சென்று கொண்டிருக்குமானால் இலங்கையிலே மக்கள் வந்து சுதந்திரமாக நடமாடுவதற்கு நிச்சயமாகவே ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என்றது வந்து எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள், அதே சமயம் போலீஸ்ல இருந்து தப்பியோடியவர்கள் எல்லாரையுமே வந்து உடனடியாக கைது செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதாக ஏற்கனவே போலீசார் வந்து சொல்லியிருந்தார்கள். இதே சமயம் இது எல்லாம் எவ்வளவுக்கு சாத்தியமாகும், எல்லாரும் எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்றது நிச்சயமாக தெரியாது. ஏனென்றால் ஏற்கனவே இந்த கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை தொடர்பாக தேடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இஷாரா செவ்வந்தியே இன்னமுமே கைது செய்யப்படாமல் இருக்கின்றார். அதே சமயம் இந்த நபரை இனி எப்பொழுது கைது செய்வார்கள், என்ன நடக்கப் போகின்றது என்பதில் அவற்றையுமே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக எனது தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றால், இவ்வாறானவர்கள், அதாவது இந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் என்பவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு ஆபத்தான மனிதர்கள். இவர்களை இனம் கண்டு இவர்களை கைது செய்ததன் பின்னராக வழக்குகள் என்று சொல்லி இழுத்தடித்து ஏதோ ஒரு சமயத்திலே அவர்கள் தப்பித்து செல்றதுக்கான வாய்ப்பை வழங்காமல் உடனடியாகவே அந்த ஆதாரங்களுடன் அவர்கள் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை உடனுக்குடன் வழங்கப்பட வேண்டும். அதே சமயம் இந்த தண்டனையை பார்த்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இவ்வாறான ஒரு தப்பை செய்வதற்கு யோசிப்பதற்கு கூட எண்ணம் வரக்கூடாத வகையிலே அந்த தண்டனைகள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்து. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.